Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த coolie படத்தினுடைய ஒரு ஒரு பாடல் காட்சியில் rajini அந்த டான்ஸ் ஆடுற மாதிரி அவருடைய பிறந்தநாள் கிஃப்ட் மாதிரி அந்த சீனை வெளியிட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா rajiniயோட டான்ஸ் வந்து கிட்டத்தட்ட எண்பதுகளில் அவரிடம் இருந்த ஒரு சுறுசுறுப்பு, தனிக்காட்டு ராஜா, போக்கிரி ராஜா, பாயும் புலி, அதில் எப்படி அந்த கை காலை ஆட்டி அந்த கெத்தை காமிப்பாரோ அதை வந்து இப்போ எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வயதுலேயே அவர் காமிக்கிறாருன்னா உண்மையிலேயே அது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். அந்த ஸ்டைலு, அதாவது rajiniயோடைய ப்ளஸ்ஸுங்கிறது வேறு எதுவுமே கிடையாதுங்க. ஹேர் ஸ்டைல், நடந்து வர்ற ஸ்டைல், அந்த திரும்பி பார்க்குறது, மாடிப்படியிலேருந்து கீழே இறங்குறது, ஃபோனை எடுத்து இப்படி வாங்கி பேசுறது, rajiniயோடைய அடையாளங்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் தான். நீங்கள் ஏஜுங்கிறது ஜஸ்ட் ஒரு நம்பர் அப்படின்னு தர்பாரில் கூட rajini சொல்லுவார். நீங்கள் அதை நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா rajiniயோட இந்த ஆக்டிவிட்டி, இந்த ஸ்பீடு, இந்த மேனரிசம் இருக்கிற வரையும் rajini தான். வயசான rajini கிடையாது. வயசான rajini என்ன முடி கொட்டுறது, நரைக்கிறது, உடம்பு ஃபுல்லாக மீசை தாடி எல்லாம் நரைக்கிறது, இது இயல்பு தான். அந்த rajini கூட இயல்பாக வந்துடுறாரு. இன்னும் சொல்லப்போனால் வள்ளி படத்துலேயே அவர் முடி நரைச்சு ஒரு வயசான கேரக்டர் மாதிரி நடிச்சிட்டார் தொண்ணூற்றி நாலுலேயே. முத்து படத்துலலாம் ஒரு ரொம்ப வயசானவர் மாதிரி முடியெல்லாம் நரைச்சு அப்படியே வர ஆரம்பிச்சிட்டார். இன்னும் சொல்லப்போனால் ஆறிலிருந்து அறுபது வரையில அவருக்கு வயசு இருபத்தேழு இருபத்தெட்டு கூட இருக்காது. அப்பயே கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு வயசு நபர் மாதிரியான கேரக்டர் அவர் பண்ணிட்டார். ஸோ இப்போ rajiniயோடைய எல்லாரும் ஆச்சரியப்படுறது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வயசுல ஒரு மனுஷனால் நடக்க முடியுமா, ஓட முடியுமா, ஸ்டேஜ் ஏற முடியுமா, படியேற முடியுமா, இவ்வளவு சந்தேகங்கள் இருக்கும்போது அந்த உடம்பு வச்சுக்கிட்டு அவர் ஸ்டெப்பு போடுறார், நடக்கிறார். அது வந்து உண்மையிலே ஒரு மேஜிக் தான். ரஜினிகாந்த் என்பவர் ஒரு மேஜிக் அப்படிங்கிறதுக்கு இந்த பாடல் காட்சி, அந்த டான்ஸு, இந்த விதங்கள்லேயே நம்ம பார்க்கலாம். அப்புறம் இந்த டான்ஸில் ஒரு விஷயம் இருக்குது, அதை நம்ம கவனிக்கணும். என்ன தெரியுமா? இது வந்து டி ராஜேந்தருடைய ஒரு கெட்டப்பில் இருக்குது. கவனித்து பார்த்தீங்கன்னா சின்னிக்கா சின்னுக்கா அப்படிங்கிற மாதிரி அது இருக்குது பார்த்தீங்களா? அது டி ராஜேந்தருடைய ஸ்டெப்பு. நான் சன் நியூஸில் இருக்கும்போது டி ராஜேந்தரை பேட்டி எடுத்து இந்த மைக்கு வாட்சி கீச்செல்லாம் பறக்க விடுவாப்புல, இப்படியே அந்த இதுலேயே போடுவாப்புல, தொண்டையிலே தாளம் போடுவாப்புல, தப் கப் தப் டுக் டுக் டும் டும் டுக் அப்படின்லாம் போடுவார். இங்கே பெஞ்சை உடப்பாரு, இதெல்லாம் பறக்கும். அவங்க டிஆர் ஆஃபீஸ்லேயே போய் எடுத்திருக்கோம். அந்த பாட்டு அந்த மெட்டு போடும்போது டிஆர் அவர்கள் தன்னை மறந்து விடுவார். அந்த அளவுக்கு அந்த இசைக்குள்ள, தாளத்துக்குள்ள, அந்த ராகத்துக்குள் தன்னை கரைத்துக் கொள்வார். டிஆர்ட்ட வந்து அந்த தன்மை உண்டு. அவர் செய்யும் தொழிலை வந்து ரொம்ப உயிராக நேசிக்கக்கூடியவர். அதனால் அந்த இசை அப்படிங்கிறது அவருடைய அடையாளம். இசை, தாளம், மொழி, கவிதை, இயக்கம், இதுக்குள்ள அப்படியே கரைஞ்சிருவார். அது யார் என்ன சொல்றாங்க, இவன் என்ன பாப்பா, அதெல்லாம் பண்ண மாட்டார். டே என்கிட்ட ஸ்டெப் இருக்கு நான் பண்ணுவேன்டா அப்படிங்கிற மாதிரி பண்ணுவார். அந்த ஸ்டெப்பு, அந்த டான்ஸு, அந்த மியூசிக், அந்த தாள நயத்தோட ஒரு பாட்டை ரஜினிகாந்துக்கு போட்டிருக்காங்க. அது டிஆர் ஸ்டெப்புக்கு ஏற்ற மாதிரி அவர் டான்ஸ் ஆடியிருக்கார். ரஜினிகாந்த் ஒரு சூப்பர் ஸ்டார். இன்னைக்கு தமிழ் சினிமாவில், தென்னிந்திய சினிமாவில், இந்திய சினிமாவில், ஏன் ஆசிய அளவில் ஒரு ரொம்ப முதன்மையான இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேன் வேர்ல்டு ஹீரோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நடிகர். இவர் தனக்கு இணையாக தனக்கு போட்டியா இருக்க நடிகர்களை பெருமைப்படுத்துவது, தன்னை விட புகழ் வெளிச்சம் குறைவாக இருப்பவர்களை பெருமைப்படுத்துவது. நேற்று வந்த ஹீரோக்கள், இவருக்கு பையன் வயசு தம்பி வயசு இருக்கிற ஆட்களை பெருமைப்படுத்தி பேசுறது. காமெடி ஆக்டர் யோகி பாபு போன்றவர்களை பெருமைப்படுத்தி பேசுறது, வடிவேல் சாரை பெருமைப்படுத்துவது. இந்த மாதிரியான தன்மைகள் ரஜினியிடம் எப்பவுமே உண்டு. இன்னைக்கு டி ராஜேந்திர, இது டி ராஜேந்தர் படத்துல கூட ரஜினியை கோட் பண்ணி எதுவும் டயலாக் வந்திருக்கான்னு தெரியல. ஆனா ரஜினிகாந்த் அவர்கள் டிஆர் மாதிரியே டான்ஸ் ஆடி டிஆருக்கு ஒரு கிரெடிட்டை தந்திருக்காரு. இதனால rajini எப்பவுமே தயங்க மாட்டார். அடுத்தவங்களுக்கு புகழ் சேர்ப்பதில், அடுத்தவங்களை விளம்பரப்படுத்துவதில், அடுத்தவங்களுக்கு வந்து பாராட்டுவதில் rajini என்னைக்குமே தயங்க மாட்டார். அந்த காளி படத்துல ஒரு சீன்ல ஃபோன் பேசுவார். நீங்க யாரு? நான் நான் வந்து கமலஹாசன் பேசுறேன் அப்படின்னு rajini. இது கமலஹாசனா? அப்படின்னு என்னடா கமலஹாசன் சொல்லிட்டேன் அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு கேட்பார். உடனே rajini சொல்லுவார், போடா கமலஹாசன் என் ஃப்ரெண்டு தான் அப்படின்ட்டு ஸ்டைலாக நடந்து வருவார். சரி, இது யாவது rajini Kamal ஒரு ஈக்குவலாக இருந்த காலகட்டம்னு வச்சுக்கலாம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிவாஜி படம். சிவாஜி படத்துல வந்து ரஜினியோட லெவல் எங்க போயிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அப்போ வந்து rajini பெரிய, அதுக்கப்புறம் தான் அவர் நடிச்சு பேர் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை, எங்கேயோ போயிட்டார். அந்த சீன்ல அவர் வந்து ஒரு டைலாக் பேசுவார், சும்மா இதுக்குள்ள இறங்கி வந்தேன்னா சும்மா கமலஹாசன் கலர்ல வருவேன் அப்படிங்குவார். தனக்கு போட்டி நடிகரை தன்னை விட, ரஜினியை விட கமலுக்கு கொஞ்சம் புகழ் வெளிச்சம் குறைவு தான், மார்க்கெட் குறைவு தான். ஆனா அவர் அப்படி பார்க்கல, கமலஹாசனை பெருமைப்படுத்திக்கிட்டே இருப்பார். முத்து படத்துல வடிவேலு அடிக்க போவாங்க எல்லாரும். அப்ப சொல்லுவார், அவனை அடிக்கும் முதல்ல மனசு பெரிய கமலஹாசன் நினைப்பவ அப்படி அப்படிங்குவார். அப்ப கமலஹாசனை பெருமைப்படுத்திட்டே இருப்பார். உலகத்திலேயே தன்னுடைய போட்டி நடிகரை பெருமைப்படுத்துகிற மனசு யாருக்கு வரும்? விஜய் அஜித் சண்டையில நாடுறாங்க, சிம்பு தனுஷ் ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க, சிவகார்த்திகேயன் சிம்பு, சிவகார்த்திகேயன் தனுஷ், இவங்கெல்லாம் பாருங்களேன் வார் ரூம் வச்சு ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு இவனை அசிங்கப்படுத்தி இவனை கேவலப்படுத்துன்னு போய்கிட்டு இருக்க நிலையில் ரஜினிகாந்த் அவர்கள் ஐம்பது ஆண்டுகாலமாக தனது போட்டி நடிகரை புகழ்ந்து கொண்டே இருக்கிறார். Off the screen, on the screen, on stage எல்லா இடத்துலையும் கமலஹாசனை புகழ்கிறார். கமலஹாசன் இப்படி புகழ்ந்திருக்காரா எனக்கு தெரியாது. எனக்கு கமலஹாசனை ஒரு ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் இப்படி கேட்டப்ப கூட தளபதியில ரஜினியோட எந்த சீன் பிடிக்கும்னு கேட்டப்ப கடைசி வரைக்கும் கமலஹாசன் சொல்லவே இல்லை. ரஜினியோட இது கேரக்டர் பிடிக்கும் வாய் திறந்து சொல்லவே இல்லை. ஆனால் rajini அப்படி கிடையாது. கமலை பத்தி புகழ சொன்னா மனமாற புகழ்வார். கமலஹாசனை பத்தி மட்டும் இல்லைங்க, எல்லா நடிகரையும் அவர் புகழக்கூடிய தன்மை உண்டு. இது ராஜா சின்ன ரோஜால கௌதமி சொல்லுவாங்க, இது வந்து முத்துராமன் இருந்த வீடு. உடனே rajini சொல்லுவார், முத்துராமன் சார் இருந்த ஊரா அப்படின்னு தொட்டு வணங்குவார். முத்துராமன் சார் அப்போ வந்து ரஜினிக்கு வில்லனாலாம் நடிக்க வந்துட்டார். இருந்தாலும் முத்துராமன் நம்மளை விட ஒரு சீனியர் நடிகர்ங்கிற மரியாதையை வந்து rajini வந்து தருவார். குரு சிஷியன் படத்துல பிரபு பத்தி சொல்லும்போது சொல்லுவார், எப்பா சூரக்கோட்டை சிங்கி குட்டிப்பா, சாதாரண ஆள் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு பிரபுவை சொல்லுவார். பிரபு வந்து ஜூனியர் ரஜினிக்கு, இருந்தாலும் இது ஒரு சூரக்கோட்டை சிங்கக்குட்டி அப்படின்னு அவர் குடும்ப இதோட சேர்த்து பெருமையா சொல்லக்கூடிய பண்பு வந்து ரஜினிகிட்ட உண்டு. இந்த தர்பார் படத்துல யோகி பாபு போட்ட ஸ்டெப்பை போடுற மாதிரி போடுவாருங்க. யோகி பாபுக்கு யோகி பாபு ரசிகர்கள் சந்தோஷப்படட்டும் யோகி பாபுவை பெருமைப்படுத்துவார். சந்திரமுகி படத்துல முதல்ல நீங்க வடிவேல கால் ஷீட் வாங்குங்க அப்படின்னு சொல்லி வடிவேலு தான் முக்கியம் அப்படின்னு பி வாஸ்டர் சொன்னேன் ரஜினியை மேடையில சொல்றாரு.
இந்த பண்பு தான் இன்னைக்கு டி ராஜேந்தரை வந்து, இன்னைக்கு டி ராஜேந்தர் ஃபீல்டே இல்லை, அவர் படமும் இயக்கல, நடிக்கவும் இல்லை, பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனாலும் டி ராஜேந்தருடைய ஸ்டெப்பு அடுக்குமொழிய ஒரு ஒரு மூலதனமா வச்சு தன்னுடைய படத்தை டிஆரை பெருமைப்படுத்துற மாதிரி ஒரு ஸ்டெப்பு போட்டிருக்காருன்னா இதுதான் ரஜினிகாந்த். ஐம்பது ஆண்டு காலமாக தன்னுடைய உழைப்பின் மூலமாக, திறமையின் மூலமாக மட்டும் rajini ஜெயிக்கல. இந்த பண்பு இருக்கு பாருங்க, அடுத்தவர்களை, சக தோழர்களை, சக நடிகர்களை மதிக்கின்ற, அவர்களை தூக்கி விடுகின்ற பண்பு, அவர்களை பாராட்டுகின்ற பண்பு. ஏன்னா இவர் உச்சத்துல இருக்காருங்க, இவரை தாங்க எல்லாரும் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவர் த ரொம்ப சாதாரண நடிகர்கள் இருந்து போட்டி நடிகர்கள் இருந்து எல்லோரையும் அடுத்த தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறை எல்லோரையும் பாராட்டுவாங்க. இப்ப இவர் எம்ஜிஆர் சிவாஜியை பாராட்டுறது பெரிய விஷயம் கிடையாது. இப்ப விடுதலை படத்துல நாட்டுக்குள்ள நம்ம பத்தி கேட்டு பாருங்க அப்படிங்கிறப்ப ஐயோ இவர் தான் சூப்பர் ஸ்டாருங்க. அவர் rajini சொல்லுவார், நான் சூப்பர் ஸ்டார் இல்லை அப்படின்னு சிவாஜியை காமிச்சு இவர் இருக்கும்போது நான் சூப்பர் ஸ்டார் கிடையாதுங்குவார். இது ரஜினிகாந்தினுடைய பெருந்தன்மை. சிவாஜி கணேசனை பாராட்டுறது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா ரஜி சிவாஜி சீனியர், சிவாஜியை பார்த்து தான் rajini நடிக்க வந்தார். சிவாஜி ஸ்டைலில் அப்படியே இருக்கும், சிக சிகரெட் குடிக்கிற ஸ்டைல்லேருந்து சிவாஜிட்ட இருந்து தான் அவர் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டார். ஆனால் தனக்கு பிறகு நடிக்க வந்த பிரபு, உங்களுக்கு யோகி பாபு, வடிவேலு, போட்டி நடிகர் கமலஹாசன் எல்லோரையும் பாராட்டுகிற பண்பு, ஸ்கிரீன்ல தன்னுடைய படங்களை பேசுகிற பண்பு, இது ஏன் விஜய் பாட்டுக்கு ஆடுவாருங்க. இந்த சிவ சிவாஜி படத்துல தீபாவளி அப்படின்னு விஜய் பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவார். ஸோ இந்த தன்மை இருக்கு பாருங்க, இதுதான் ரஜினியை வந்து வெற்றி பெற வச்சிருக்கு. அவருடைய இந்த பிறந்தநாள் விழாவா இருக்கட்டும், ஐம்பது ஆண்டு கால சினிமா வெற்றி விழாவா இருக்கட்டும், அவருடைய வெற்றிக்கு பிறகு இந்த தன்மை, அனுசரித்து போவது, விட்டு கொடுப்பது, மனமாற பாராட்டுவது, எல்லோரையும் அங்கீகரிப்பதுங்கிற இந்த பண்பு தான் அவர் வெற்றியடைய வச்சிருக்கு. ஃபீல்டில் இத்தனை ஆண்டு காலம் நிலைக்க வைத்திருக்கிறது. இது திரைத்துறைக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லார் சார்ந்திருக்க துறைக்கும் இந்த பண்புங்கிறது அவசியம். ஸோ ரஜினிகாந்தினுடைய இந்த பண்பை தயவு செய்து உங்களுடைய ஃபீல்டுலேயும் நீங்கள் அப்ளை பண்ணுங்க. நீங்களும் உங்கள் துறையில் உயரமான இடத்திற்கு செல்வதற்கு அது கண்டிப்பாக வாய்ப்பாக அமையும். இது ஒரு நேர்மறையான விஷயம் தானே, எல்லாரையும் பாராட்டுறது அப்படிங்கிறது, அங்கீகரிக்கிறது. அது ரஜினிகிட்ட இருந்து நம்ம கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா கூட நம்ம எடுத்துக்கலாம். இது போன்ற பல்வேறு சினிமா தொடர்பான செய்திகள், சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.